மாநில உரிமைகளுக்கு குரல் கொடுக்க முடியாதவராக எடப்பாடி பழனிசாமி இருந்ததாக அமைச்சர் எ.வ.வேலு விமர்சித்துள்ளார். விழுப்புரம் மக்களவை தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து அமைச்சர் எ.வ.வேலு உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தொகுதி மக்கள் அனைவரும் பானை சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டங்களை எடுத்துக் கூறிய அமைச்சர் எ.வ.வேலு, இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் உளுந்தூர்பேட்டையில் சிப்காட் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார் என கேள்வி எழுப்பினார். எம்ஜிஆர், ஜெயலலிதா செயல்படுத்திய திட்டங்களை தான் இபிஎஸ் விளம்பரம் செய்து வருவதாக விமர்சித்தார். தனது பதவியை காப்பாற்றுவதற்காகவே எடப்பாடி பழனிசாமிக்கு நேரம் சரியாக இருந்ததாகவும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் சிந்திப்பதற்கு அவருக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டதாகவும் தெரிவித்தார்.